அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, welcome to today சமையல். இன்றைக்கி ஸ்பெஷலாக என்ன பண்ணலான்னு பார்க்கலாமா? Green chicken gravy எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையானது ஒரு கட்டு மல்லித்தழை, 3 கைப்பிடி அளவு புதினா, ஒரு 20 பச்சை மிளகாய் எடுத்து அதை நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணி பேஸ்ட் போல் அரைச்சி வச்சுக்கிறணும். இப்போது போன்லெஸ் சிக்கன் 3/4 கிலோ எடுத்துக்கிறணும். எடுத்து இப்போ நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல புதினா மல்லித்தழை எல்லாம், அதை அதில் போட்டுடணும். போட்டு 3/4 ஸ்பூனு சால்ட்டு, ஒரு 1/4 ஸ்பூனு மஞ்சள் தூள், ஒரு பெரிய சைஸு லெமன் எடுத்து சாறு எடுத்துக்கிறணும். சாறு எடுத்து அந்த சிக்கனில் ஊற்றிடணும். ஊற்றி நல்லா பெரட்டிக்கிறணும். இப்போ நம்ம போட்ட எல்லா ஐட்டம்ஸுமே அதில் நல்லா அந்த பீசஸ்களை பிடிக்கிற மாதிரி நல்லா பெரட்டி வச்சுக்கிறணும். நல்லா பெரட்டினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூனு சீனி, அது நம்மளுக்கு டேஸ்ட்டுக்கு சுகர் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடலாம். அதையும் போட்டு பெரட்டி ஒரு அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் ஊற வச்சிடணும். சிக்கனை ஊற வச்சுட்டு இப்போ நம்ம கிரேவி ரெடி பண்ணிக்கிறோம். கிரேவிக்கு என்னென்ன தேவையோ பார்க்கலாம் வாங்க. 3 டமாட்டா, 2 வெங்காயம், அதையும் நம்ம மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் மாதிரி கிரைண்ட் பண்ணிட்டு ஒரு சின்ன கப் அளவு தயிர் எடுத்துக்கலாம். தயிர் எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம கடாயில் ஆயில் விட்டு சிக்கன் எல்லாத்தையும் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம 90% குக் ஆகிற மாதிரி பொரித்து எடுத்துக்கணும். பொரித்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம இப்போது எல்லாமே அதை பொரிச்சிடணும். பொரித்து எடுத்து பக்கத்தில் வச்சுக்கிடலாம். இப்போ அதே ஆயில் நம்ம இப்போ சிக்கனு பீசஸ் பொரித்து எடுத்தோம்ல, அதே ஆயிலில் டமாட்டா கிரேவி எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த டமாட்டா கிரேவியையும் ஊற்றிட்டு நல்லா வதங்க விட்டுறணும். நல்லா தண்ணி எல்லாம் வற்றி போகிற அளவு வதங்க விடணும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு காமெண்ட்டில் வைங்க. என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. இப்போ நம்ம உங்களுக்கு காட்டினது வந்து நம்ம சிக்கன் எல்லாம் பெரட்டி வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணி அது அந்த தண்ணி அது கிரேவிக்கு தேவை. இப்போ நம்ம டமாட்டா நல்லா ஆயிலில் வந்து வரும்போது ஒரு 3/4 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பச்சை ஸ்மெல்லு போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். அதில் இப்போது ஒரு ஸ்பூனு கரம் மசாலா தூளையும் போட்டு நல்லா வதக்கணும். பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கி விடணும். இப்போ நம்ம அந்த சிக்கன் பரட்டி வச்சுருந்த தண்ணி இருக்குல்ல, அந்த புதினா மல்லித்தழை தண்ணி, அதை அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு பச்சை ஸ்மெல்லு போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். அதையும் வதக்குனதுக்கப்புறமா நம்ம பொரித்து எடுத்து வச்சுருக்க சிக்கனை அந்த மசாலாவில் நல்லா போட்டு பெரட்டிடணும். இப்போ நம்ம எல்லாமே போட்டு தாளிச்சிருக்கோம், அதை நல்லா பெரட்டி வரணும். ஒரு 3/4 ஸ்பூனு மிளகுத்தூள், இது நம்மளுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் ஒரு 3/4 ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு நல்லா ஒன்று ஒன்று சேர அந்த பீசஸ்கள்லாம் நல்லா அந்த மசாலா எல்லாமே நல்லா பிடிக்கிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ நம்ம தயிர் எடுத்து வச்சுருந்தோம்ல ஒரு கப்பு, அந்த தயிரையும் அதில் ஊற்றி நல்லா அந்த பீசஸ் எல்லாமே நல்லா ஒரு கலவையாக நல்லா ரெடி பண்ணிக்கிறணும். நம்ம அப்படியே நல்லா அந்த பீசஸ்களில் பிடிக்கிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிறணும். கிளறி விட்டதுக்கப்புறமா ஒரு அரை கிளாஸ் தண்ணி, நம்மளுக்கு கிரேவிக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கிறலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடணும். அவ்வளோதாங்க, Green chicken gravy ready. நீங்களும் டேஸ்ட் பாருங்கள், எப்படி இருக்குன்னு எனக்கு காமெண்ட்டில் வைங்க. மணமணக்க கமகமக்க.